ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்துருக்கோம்னா போட்ல போயிட்டு இருக்கிறோம்.
ஆ பாரு பார்த்து டாடா கட்டு, டாடா கட்டு.
போட்டு எப்படி போகணும் பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
கட்டுங்க.
பயங்கரமாக இருக்குது போட்டில் போகிறது.
போலாம், பீச்சுக்கு போலாம்.
அந்த பார்க்கு போகலாம்டா.
கீழே ஃபால்ஸ் போலியா?
நம்ம இப்போ வந்து போட் ஹவுஸ்க்கு வந்து போட்டில் போய் படகுல போயிட்டு வந்துட்டோம். ஆ ஏற்கனவே வந்து ஏற்காடு வந்து போட்டில் போயிருந்தீங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி எங்களுக்கு வந்து அதில் அனுபவம் இருக்கும். இங்கே ஏற்காட்டில் வந்து நீங்கள் போட் ஹவுஸ் போகணும், போட்டில் ப பயணம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பெடல், அதுக்கப்புறம் வந்து படகு, இது துடுப்பு போடுறது, மோட்ரு, மொத்தம் மூணு கேட்டகரியாக வந்து இங்கே வந்து போட்டில் வந்து நம்ம பயணம் செய்யலாம். அதில் வந்து படகுக்கு, துடுப்புக்கெல்லாம், துடுப்புக்கு பெடலுக்கெல்லாம் வந்து இரநூறு முந்நூறு சார்ஜ் பண்ணுறாங்க. தனித்தனியாக டிஃப்ரெண்ட்டாக சார்ஜ் பண்ணுறாங்க. மூணு பேர் நாலு பேருங்கிற கான்செப்ட்டில் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ மோட்டர்னால் மொத்தம் எட்டு பேர் தான் போய் ஆகணும். அந்த எட்டு பேருக்கு வந்து ஏழ்நூறுவா சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ ரெண்டு ரெண்டு ஃபேமிலியாக வராங்க, ரெண்டு ரெண்டு பேர் தான் இருக்காங்க அப்படின்னா இங்கேயே வந்து ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி நீங்களே வந்து இதுங்கன்னா நம்ம ஒருத்தர் எடுத்தாலும் ஏ ஏழ்நூறுவா தான் டிக்கெட் சார்ஜ் பண்ணுவாங்க. ரெண்டு பேர் மட்டும் தான் தனியாக போக முடியும். எத்தனை ஏழு பேர் எட்டு பேர் வரைக்கும் வந்து அலோவ் பண்ணுவாங்க. எனவே வந்து அதை வந்து அதை ஒன்றை மட்டும் மைண்டில் வச்சுட்டு இங்கே இருக்கவங்களே பக்கத்தில் யாராவது அந்த மோட்டரில் வந்து போகணும்னு ஆசைப்பட்றாங்கன்னா ரெண்டு ரெண்டு பேர் போவாங்க. ஒரு நாலு நாலு பேர், எட்டு பேர், மொத்தம் ரெண்டு பேர், ரெண்டு ரெண்டு நாலு பேர் ஃபேமிலியாக போகணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா எட்நூறுவா சார்ஜ் ஆயிரும். கரெக்டாக வந்து டேலி பண்ணி நீங்களும் வந்து அந்த மோட்டரில் போகிறத வந்து என்ஜாய் பண்ணலாம். படகு படகுல வந்து பெடல் ப்ளஸ் வந்து துடுப்பு, மோட்ரு மூணு வகை வந்து இங்கே இருக்குது. ஏற்கனவே ஏற்காடுக்கு வந்து போனவங்களுக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். தெரியாதவங்களுக்காக தான் இந்த காணொலியில் வந்து பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.